Tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டையில் அரசு மதுபான கடை மேற்பார்வையாளர் அப்படித்தான் கூடுதல் கட்டணம் வசூலிப்பேன் என்று கூறும் காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ஜோலார்பேட்டை நாட்றம்பள்ளி சாலையில் இயங்கி வரும் அரசு மதுபான கடையில் மதுபானங்களுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடையின் மேற்பார்வையாளரிடம் இதுகுறித்து கேட்டதற்கு அப்படித்தான் கூடுதல் கட்டணம் வசூலிப்பேன் என்று அலட்சியமாக கூறியுள்ளார். மேலும் தான் யூனியன் லீடர் என்றும் தன்னை எதுவும் செய்ய முடியாது என்றும் அவர் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் மதுபான கடை மேற்பார்வையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது இச்சம்பவம் குறித்து காணொலி காட்சி சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
5 5 எக்ஸ்ட்ரா வாங்கம்மா.
சொல்லு போய்.
என்ன சொல்லிட்டோம்?
சொல்லு போய்.
என்னன்னு சொல்லிட்டோம்?
அடா கட்டா.
யூனியன் லீடர் எந்த யூனியனுக்கு?
சொல்லிட்டேன் நானு.
எந்த யூனியனுக்கு லீடர்?
நான் பப்ளிக் போறேன். யாருமே இல்லை சொல்லு.
நானே வந்த உடனே உங்கள்கிட்ட கவர்மெண்ட் பாரு.
நீ எந்த ஒரு பேரு சொல்லு. தனி காடு கடை.
ஏய், அந்த கார்டை தானே காட்டினாங்க.
நான் சொல்றேன் கேக்குறேன்ல.
10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறது உங்களுடைய ஏங்க
நீ போய் சொல்லுனாங்க. நீ கூட வாங்கவே இல்லை.
யார்ட்ட வாங்கின?
சொல்றேன்.
யார்ட்ட வாங்கின?
பாட்டில்.